வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. எது நாகரிகம் அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். நாகரிகம் என்றாலே நாம் நடந்து கொள்ளும் விதம். அதற்காக பகட்டான ஒரு உடை உடுத்தி, நகை நட்டுக்கள் அணிந்து, விலை உயர்ந்த உடைகள் ஆபரணங்கள் அணிந்து கொள்வது அதுவல்ல நாகரிகம். அடுத்தவரிடத்தில் நம்ம எப்படி நடந்து கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் நாகரிகம். அந்த நாகரிகத்தை கல்வி அறிவு தான் கற்றுத்தரும். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நாகரிகம் எது என்றால், ஒருவர் உங்களுக்கு நன்றி சொன்னால், வாழ்த்து சொன்னால், நீங்கள் பதிலுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்ல வேண்டும். இதுதான் ஒரு நாகரிகம், ஒரு பண்பாடு. இப்போ அந்த வகையில் என்னுடைய பிறந்தநாள், ஆசிரியர் 55 பிறந்தநாள் கொண்டாட்டம் கடந்த வாரத்தில் 27ஆம் தேதி கொண்டாடணும். மிக எளிமையாக கொண்டாடணும். பெற்றோரிடம் வாழ்த்து பெறுவது, நேத்ரா முதியோர் இல்லம் சென்று அவர்களுக்கு உதவி செய்வது, வாழ்த்தரங்கம், சான்றோர் பெருமக்கள்லாம் வாழ்த்துக்களை தெரிவித்து நூல் அன்பளிப்பாக கொடுத்தாங்க. இன்னும் ஏராளமான நண்பர்கள், உடன்பிறப்புகள் வலைத்தளங்கள் வாயிலாக வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இப்படி வலைத்தளங்கள் வாயிலாக வாழ்த்துக்களை சொன்னார்கள். அவர்களுக்கெல்லாம் உடனுக்குடனே நன்றி தெரிவிக்க முடியவில்லை, நம்முடைய பணிச்சுமை அப்படி. இந்த காணொலி வாயிலாக அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நல்ல விஷயத்தை, நல்ல செயல்பாடுகளை நாம் என்றைக்கும் மறக்கக்கூடாது. கொஞ்சம் தவறான செயல்பாடுகள், கெட்ட செயல்பாடுகள், அனுபவங்கள், இவைகளை அப்போவே மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போய்கிட்டே இருக்கணும். அது மட்டுமல்ல, பனைத்துணையாக கொள்வார் பயன் தெரிவார், தினைத்துணை நன்றி செய்யணும். தினையளவு உதவி செய்தாலும் அதனுடைய பயனை எண்ணி பார்க்கும் பொழுது அதனை பனையளவாக கொள்வார்கள், பயன் தெரிவார்கள். எப்போ அப்படின்னு சொன்னால், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒருவர் செய்கிற உதவி பார்த்திங்கன்னா, கடவுள் போல் எனக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பனையளவு உயரமாக பெரிதாக கருதுவார்கள் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். ஆகையினால நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்ல பண்பாடு, நல்ல ஒழுக்கம் தவறாமல் நடந்து கொள்பவர்களை எல்லோரும் பாராட்டுவார்கள். தீய சகவாசம், நண்பர்கள், தீய செயல்பாடுகள், பழக்க வழக்கங்கள் என்றும் தீராத துன்பத்தை தந்துவிடும். இதை அனைவரும், குறிப்பாக இளைஞர்கள்லாம் சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த நேரத்தில் நம்ம ஒரு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் அனைத்து உடன்பிறப்புகளுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். இப்போ இது நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.